கோவை பாஷா மரணம். எழுபத்தி இரண்டு வயதுக்கு மேற்பட்ட கோவை குண்டுவெடிப்பில் தொடர்புடைய தீவிரவாதி பாஷா மரணம்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ராஜா, ராஜா, என்ன விட்டுட்டு போயிட்டியே.
பாஷாவும் சீமானும் ஒரே சிறைச்சாலையில் பயணம் செய்தார்களாம். ஏண்டா அவன் ஒரு குண்டுவெடிப்பு தீவிரவாதி, நீ யாருடா? எப்படா உன்னையும் அவனையும் ஒரே செல்ல வைப்பான்?
சும்மா அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
செத்தவனை தான் தூக்கி நிறுத்துவேன். இப்ப சமீபமா சொல்லிட்டு இருக்கேன், எங்க அப்பன் அவன் புள்ள நானுன்ட்டேன். இந்த சைமன் சீமானை தான் சொல்றேன். வெக்கங்கட்ட நாய் ஒரு தீவிரவாதியா அப்பங்கிற.
அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
நேத்து வரைக்கும் விஜய காரி துப்புனவன் இன்னைக்கு ஆயிரம் இருந்தாலும் என் தம்பி விஜய்ங்கிற வெக்கங்கட்ட நாய.
நாய இனிமே வீட்டு பக்கமா இருக்கக்கூடாது, ஓடி போய்.
வெக்கங்கட்ட நாய, உன்னை நம்பி உன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் எப்படிதான் வாழுது உன் கூட? இவ்வளவு பேசுறியே எங்க அப்பேன் பாஷான்னு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
போராடி எனக்கு விடுதலை வாங்கி கொடு, இனிமே கடைசி காலத்தில் நான் பேரம்பேத்திகளோட இருந்துட்டு இப்படி என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு சொல்லி நான் தழுதழுக்க பேசுவாங்க. அது இன்னும் என் காதுகளில் கேட்டுட்டு இருக்கு. இதில் அப்பாவுடைய மரணம், அப்போ நான் அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடுறேன், நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கப்பா என்று நான் அப்போல்லாம் உறுதி கொடுத்தேன்.
பொய் சொல்றீங்க. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி, வா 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 வா.
என்ன கழுதைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறா?
என் முத பொண்டாட்டி விஜயலட்சுமின்னு சொல்ல பார்ப்போம். விஜயலட்சுமி seeman என் கூட இருபது வருஷம் வாழ்ந்தவ என் பொண்டாட்டி அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டா பார்ப்போம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? நான் என்னத்த பேசுவேன்?
அல்லாஹ் மீது ஆணையாக இஸ்லாமிய மக்கள் யாரும் எனக்கு ஓட்டு போடல. மறைமுகமா காரி துப்புறான். யாரை துப்புறான்? இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்களே காரி துப்புறான். சிரிச்சுக்கிட்டே காரி துப்புறான். இது அவங்களுக்கு புரியுதோ புரியலையோன்னு தெரியல.
ரொம்ப சூடாயிட்டீங்க போல இருக்கு. மோர் சாப்பிடுறீங்களா?
நான் என்ன கேட்கிறேன், பாஷா பாஷான்னு அந்த ஆள் உயிரோட இருக்கும்போது ஏன் பாஷாவை பத்தி நீ பேசல? கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு முகாம் இருக்கு seeman. எத்தனை முகாமுக்கு இப்ப சமீபத்துல நீ போய் பார்த்த? காரி துப்பிடுவாங்க, அந்த சைட்லாம் போகாத. அவங்கள காமிச்சு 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 தான் நீ ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க.
ஆஹா, ஒரு குரு பார்த்தாயா அலைகிறாங்க, அதுவும் என்கிட்டயே வர்றாங்களே.
அந்த குண்டு வெடிப்புல எத்தனை பேர் இறந்தாங்க. அந்த குடும்பம் எல்லாம் இன்னைக்கு அனாதை. seeman அதை பத்தியே பேசல, அதை பத்தி பேச மாட்டேங்கிறான். கழுவுற மீன்ல நழுவுற மீன்லாம் ஓடிட்டு இருக்கு.
மோசக்காரன், எனக்கு என்னமோ வாயில கண்டபடியில வருது. நீங்க வேற நியாயம் பேசுங்க சார்.
Pre plan. அப்ப இந்த பிரச்சனை சீமானுக்கும் தெரியும். ஏன்னா பாஷாவோட புள்ள இல்ல. அப்ப இந்த கம்நாட்டியும் தூக்கி உள்ள போடணும்ல.
ஏசப்பா,
இதுக்கு தாண்டா உன்னை எரும மாடா, இதுக்கு தான் உன்னை திருச்சி தம்பி எஸ்பியா இருக்காப்லைய உன்னை சொன்னப்பல உன் தலைமையிலான அமைப்பு பிரிவினைவாத அமைப்புன்னு இந்த மயிருக்காக தான் சொன்னது.
எப்படி எவ்வளவு கரெக்டா
செத்து போன வரலாறுகளை மீண்டும் தோண்டி எடுத்து அரசியலாக்கி வியாபாரம் பண்ற துப்பு கட்ட நாய் தாண்டா நீ.
எது கொழுவுற? முதல்ல கண்ணத்தோட.
நான் ஒன்னும் அழுகலையா, கண்ணு வேர்க்குது.
குடும்ப அரசியல் இல்லைன்னுவான். நாளைக்கு அந்த அந்த நாயே ஒரு இடத்துல சொல்லி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எனது மகன் அரசியல் களத்துக்கு வருவான். நாளைக்கு அவன் பொண்டாட்டி வரும், எந்த பொண்டாட்டியும் தெரியாது.
உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
எனக்கு தெரிஞ்சு விஜயலட்சுமி தான் முத பொண்டாட்டி. அடுத்தது கயல்விழின்னு ஒண்ணு சொல்றாங்க, அது தெரியல, அது என்னன்னு தெரியல. அதுக்கு அடுத்தது எத்தனை இருக்குன்னு தெரியாது.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
ஏண்டா முதல்ல நீ தமிழனா? தரங்கட்ட நாய், நீ தமிழனா? என் இந்திய மண்ணுடைய பிரதமரை கொன்னவன் நான் சொன்னவன் சாட்டை துரைமுருகன். அப்ப நீ சொல்லாம அவன் சொல்லுவான்.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு ஐயா.
அந்த அறவேக்கடை என்ன பண்ணுது, அவங்க ஓட்டு ஒண்ணு கூட எனக்கு விழல, இருந்தாலும் அவர்கள் என்னுடைய அண்ணன் தம்பிகள் தான், எங்க அப்பா பாஷாங்கிறான்.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா?
நான் என்ன கேட்கிறேன், பாஷா பாஷான்னு அந்த ஆள் உயிரோட இருக்கும்போது ஏன் பாஷாவை பத்தி நீ பேசல? ஏதோ ஒரு ஊடகத்துல சொன்னியா, பாஷாவும் சீமானும் ஒரே சிறைச்சாலையில் பயணம் செய்தார்களாம். எப்படா ஒன்னையும் அவனையும் ஒரே செல்ல வைப்பாங்க?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சொல்ற கதையை தெளிவா சொல்றியா? எப்படி ஜெயில ஒரே செல்ல வைப்பாங்க?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
நானும் சிறைச்சாலையும் அவளால ஒன்னா கூடி கொலாவிக்கிட்டோம் நீயா. இது எந்த விதத்துல நியாயம் seeman? செத்து போனவங்களை மட்டும் தாண்டா நீ கணக்கு காமிக்கிற.
போட்டனா அடப்பத்திருச்சு நடந்துகிட்டு இருக்க.
மவனை ஓட்டு பிச்சை நீ அவங்கள காமிச்சுதான் எடுத்த. உண்டியல் கொடுக்கறது ஃபுல்லா அவங்கள காமிச்சுதான்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இலங்கை மக்கள் ஒருத்தர் கூட எங்களை வச்சு அரசியல் பண்ணுங்க அப்படின்னு எவனும் சொல்லவே மாட்டான். தயவு செஞ்சு கும்பிடுறோம், எங்களை வச்சு அரசியல் பண்ணாதீங்கன்னு தான் சொல்றான். காரி துப்புறான்.
வெக்கமல்ல, நீ வந்து இங்க உட்கார்ந்து இருக்க, இதுல கண்ணாடி வேற உன் மண்டைக்கு.
எவ்வளோ பெரிய தவறு. என் அப்பன் என் தலைவன் என் முன்னோருங்கிற அப்படியே ஆமோட்டே போய் பிரபாகரனை கம்பி பிடிச்சேங்கிற அந்த மாதிரி பாஷாவை போய் ஜெயில ஒன்னா பார்த்தோம், ஒன்னா செஞ்சோம். என் அண்ணன் தம்பி, என் மாமா மச்சான், என் அப்பா, இப்போ ஒரு எட்டு பேரை ஏதோ மத்திய பிரதேசத்துல ஊபியிலே பிடிச்சிருக்காங்களாம்பா. எட்டு பேரு சொல்லுப்பா என் அண்ணன் தம்பி அந்த தீவிரவாதி எல்லாம் அப்படின்னு சொல்லியா? தைரியம் இருக்கா?
அடி முட்டாள்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா தடி முட்டாளை இப்பதான் பாக்குறேன்.
அந்த புள்ளைய யாராவது பேசிட்டு இருக்க, ஒரு ஐபிஎஸ் கூட இல்லாம உண்டி கொண்டி வாடா அப்படின்னு.
டார்லிங், உன் வாழ்க்கையில இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு நீடிக்குது நான் பாக்குறேன்டி.
வெக்கங்கட்ட நாய்.
ஆ? ஒரு தீவிரவாதியா அப்பங்கிற.
அட தற்கூரி நாயங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
இதுக்கு ஒண்ணு உதாரணம் சொல்றேன். ஏற்கனவே குஜராத்ல எங்கேயோ ஒரு ஒரு நூறு பேரை கொன்னாங்க, அந்த ஸ்டேட்ல ஒரு ஒரு நூறு பேரை கொன்னாங்க, இத்தனை பேரை இங்கே கற்பழிச்சாங்க, ஈழ மக்கள்ல ஒரே சமயத்துல ரெண்டு லட்சம் பேரை கொன்னாங்க.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
The number one corruption party நீ தான்.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது. தள்ளி நில்றா.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உனக்கான பாடமா இருக்கும். நாம் தமிழர் கட்சியை இருந்து விலகி போன இப்ப சமீபமா நிறைய கொத்து கொத்தா வெளில போறீங்க.
ஆமாங்க.
அதுக்கு என்ன சொல்ற? சாக்கடை அடைப்புகள் எல்லாம் வெளியேறுகிறது. டேய், தாலியை வச்சு கொலுசை வச்சு வார கூலியில அவங்க பெயிண்ட் அடிக்கிற வேலை, கொத்தனார் வேலைக்கு போல, ஆட்டோ டிரைவர் சம்பாதிக்கிற காசை கடனை உடனே வட்டிக்கு வாங்கி உனக்கு ஒரு கட் அவுட் வச்சு அழகு பார்த்து ஏன் தலைவன், என் சிங்க தமிழன், பச்சை தமிழன் உனக்கு ஒரு ஒரு அடையாளப்படுத்தி லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு மேடை அமைச்சு ஒரு பத்து ஒரு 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 பத்தாயிரம் பேரை ஒன்னா சேர்க்கிறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு ஐநூறாயிரம் பேரை சேர்த்து வாரம் ஆனா உண்டியல குலுக்கி உனக்கு உன் டவுசருக்கு உன் வயிற்று நிரப்புறதுக்கு அவனுக்கு துட்டு அமைச்சு இன்னைக்கு கடங்காரனை நடுத்தரில் நாசமா போய் நிக்கிற எத்தனையோ பசங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், என்னைக்காவது நீங்க அமைத்த மேடையில் ஒன் மேன் ஷோவா தாண்டா அவன் பேசுவான் மைக்கேரி, உங்களை கூப்பிட்டு வச்சு என்னைக்காவது பேச வச்சிருக்கானா?
Good question.
குடும்ப அரசியல் இல்லைன்னுவான். நாளைக்கு அந்த அந்த நாயை ஒரு இடத்துல சொல்லியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எனது மகன் அரசியல் களத்துக்கு வருவான்.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
அவன் சொல்றான் குடும்ப அரசியல் எல்லாருமே கிண்டல் பண்ற அந்த நாய் சொல்லுது, அப்படிதான் திட்டுவேன். ஒரு தீவிரவாதியை தகப்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏழாந்தர நாய் தான் நீ.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
சாக்கடை அடைப்பில் இருந்து வெளியேறுதா? என்னது புரியல. சாக்கடை அடைப்புகள் எல்லாம் வெளியேறுகிறதா? அந்த குழந்தைங்க எல்லாம் உனக்கு சாக்கடை அடைப்பா?
யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
குடும்பத்தை கூட பார்க்காம பல தேர்தல்கள்ல நாம் தமிழர் நாம் தமிழர்னு. ஏண்டா முதல்ல நீ தமிழனா?
செம்ம காமெடி இல்ல.
உன் படம் எத்தனைடா ஓடி இருக்கு? உன்னுடைய ஒரிஜினல் பேர் என்னடா? உன்னுடைய ஒரிஜினல் பேர் எங்க? எங்க ஐயன் மணிவண்ணன் சீமான்ட்டு உனக்கு பெயர் சூட்டலன்னா நீ நடுத்தரில் காணாம போயிருக்கிற நாய்.
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா.
லாரியில அடிபட்டு சாவான் விஜய்ன்னு சொன்னவன் தானடா நீ. ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஒரு தீவிரவாதியுடைய மகன் பறைசாற்ற தமிழக காவல்துறை எந்த அடிப்படையிலும் என்னை விட்டு வச்சிருக்கீங்க?
பாத்தீங்களா மாமா, எல்லா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு தான் வந்திருக்கான்.
நீ ஒரு நல்ல இயக்குனர் கிடையாது, நல்ல இயக்குனர் கிடையாது, நல்ல உதவி இயக்குனர் கிடையாது, நல்ல இயக்குனர் கிடையாது, நல்ல தயாரிப்பாளர் கிடையாது, விஜயலட்சுமிக்கு நல்ல புருஷன் கிடையாது, கயல்விழி புருஷன் சொல்லிக்கிறதுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது.
ஆமா, உனக்கு இப்ப என்னடா வேணும்?
அனாதை தான் நீ. அரசியல்ல அனாதை, சினிமாவில அனாதை, பொது வாழ்க்கையில அனாதை, குடும்பத்துல அனாதை, உன் பொறப்பே அனாதை தான்டா நீ. அனாதை நாய். நீ போன வரவங்க எல்லாம் அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து இந்த வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
நீதிமன்றம் ஒண்ணும் முட்டாள்கள் அல்ல, நீதிபதிகள் முட்டாள்கள் அல்ல.
தப்பு தப்பு தான் மேடம்.
அப்ப ப்ரூஃப் ஆன ஒரு தீவிரவாதியை நீ சட்டை பைக்குள்ள போட்டு இஸ்லாமிய மதத்துடைய ஓட்டு பிச்சைக்காக என்னப்பன் பாஷாங்கிற.
இருப்பா, திடுப்புன்னு வந்து இறங்கி இருக்கேல, அவங்களுக்கு ஒரு பதட்டமா இருக்குமா இல்லையா?
உண்மையிலே நீ யாருடைய புள்ளடா அனாதை நாயே? நீ யாருடைய புள்ள?
ஏய், வாய் திறந்து பேசுறா மெட்டல் மண்டியா?
அவன் மேல ஆயிரத்தி எட்டு குற்ற வழக்கு இருக்கு, ஆயிரத்தி எட்டு புகார் பதிவாயிருக்கு. ஏன் அவனை இன்னும் விட்டு வச்சிருக்கீங்க?
என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு போடுறேன்.
திமுக கேட்கிறேன், நீங்க எடப்பாடி பழனிசாமியை கூட நம்பலாம், உங்களுடைய எதிர்கட்சி தலைவர்.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
ஆனால் இவனை நம்ப முடியாது.
என்னால முடியல, டயர்டா இருக்கு.
யாருக்குமே அவன் சுய ஒழுக்கம் இல்லாமல் வாழ்ந்திருக்கிறவன் தான் seeman. தூக்கி தலையில வைக்காதீங்க. காவல்துறை அவன் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை உடனடியாக எடுக்கணும். அவன் மேல் உடனடியாக கைது செய்து சிறைச்சாலைக்கு அனுப்பணும்.
அண்ணே, அக்யூஸ்ட் யாரா வேணா இருக்கட்டும், சட்டம் தன் கடமையை செய்யணும்னு காவல்துறை மேல ஜனங்களுக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதையும் காப்பாத்த வேண்டியது என்னோட பொறுப்பு.
தமிழ்நாடு அரசை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உண்மையிலேயே நம்ம எஸ்பி திருச்சி எஸ்பி வருண் அவர் சொன்ன மாதிரி பிரிவினைவாதம் தீவிரவாதத்தை தூண்டிவிடக்கூடிய தருதலை தலைவன் தான் அந்த seeman. இவனை தயவு செஞ்சு உடனடியாக கைது செய்யுங்க.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.